அண்ணா கையங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஏங்க கொஞ்சம் அப்படியே அகலமாக நில்லுங்க. இப்படி சுற்றி நின்றுட்டா கொஞ்சம் அகலமாக நில்லுங்க. ஏங்க கொஞ்சம் அகலமாக. ஏங்க சரவணன் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் கொஞ்சம்.
நீங்களும் அப்படியே
முன்னாடி வந்து எடுக்கணும்ல.
ஸ்ரீராம் ஞானந்தாவினாக பரிபூர்ணாஸ்தே ஹஸ்தம் கன்யா எடப்பாடி பழனிசாமி கன்யாः திரவேடாம் ஞானந்தாவினः பரிபூர்ண கிருபா சர்வபாக்கியமானஸ்யாः சர்வகாரியாணி மகாகணேமாம் விஷ்முகாமானந்தாமா கபிலாமா கஜேர லம்போதராம வீடாமா விக்னாய விநாயகாமா சுமகதேமா கணாதகிரம ஸ்கந்த மகா ஈஷா மகாகுப்ததேவः சுப்பிரமணிய ஸ்வரூபாய நமः.
என் பாட்டு லலிதா நாங்க நல்லா இருக்கணும் கூப்பிடுறாங்க.
ஓம் சர்வாபேட்சதா வேதராபியமஹ ராஜாய ராஜாய பிரசக்கியதாகினே நமோ சப்தராய குர்மஹே சமயம் காமான் கமஹமாய வர்க்கியம் காமே சுரவேதோ மகாராஜாய நமः. சரவணபவாய வித்மஹே தன்முகநாதாய தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஆனந்தாவணி மகவம் சர்வேஷாம்.
எடுத்து எடுத்து திரும்ப கொடுத்துடலாம். எல்லாம் இந்த அனிதா எல்லாத்துக்கும் கொடுமா, எல்லாத்துக்கும் கொடுமா. வெளியே போலாம் போலாம் உள்ள போலாம் போலாம். மீட்டிங் ஆபீஸ் எங்க எமரால்டு?
இப்படி நில்லுங்க, அந்த பக்கம் நில்லுங்க, அந்த பக்கம் போய் நில்லுங்க, அங்க போய் நில்லுங்க. ஆ?
ஏய் சுரேஷுங்கடா, ஏய் சுரேஷுங்கடா, வாங்க போலாம். அண்ணா, ஒன்றியம் இங்க வாங்க. ஒன்றியம் இப்போ ஒன்றியம் வாங்கப்பா தம்பி. பேரு கழக மகளிர் அணி, கழக கழக மகளிர் அணி தேர்தல் பிரச்சார பட்டியல் அதான் புரிஞ்சுக்கணும். இருபது பேர், நாற்பது நிமிஷம் பூத்து கமிட்டிக்கு ஒரு ஃபார்ம் எடுத்து கொடுத்துருங்க.
சுகர் போட்டீங்களா பாபு?
டேய் தம்பி, அந்த பூத்து கமிட்டிக்கு ஃபார்ம்
நீங்க இப்படி வந்துருங்கண்ணா.
அப்புறம் போடு.
எடப்பாடியார் வாழ்க.
மணி
எடப்பாடியார் தான் நல்லா தான் மாட்டிக்கிச்சாட்டங்குது. பரவாயில்லப்பா,
இருங்க இருங்க.
சட்டை கிழிஞ்சு போயிட போகுது.
இணைப்பு விழா காத்தே மணி
இதான திரும்ப, இதான திரும்ப.
இது மட்டும் தான் பேப்பர்ல வரணும், இது மட்டும் தான் வரணும், வேற எதுவும் வரணும்.
அலுவலகத்தை திறந்து வைத்து இங்கே சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கிற மாண்புமிகு நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணா அவர்களை வருக வருக வரவேற்று இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய நகர கழகத்துடைய புதிய பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய சரவணன் அவர்களை தலைமை தாங்கி நடத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போட்டியை தலைமையேற்று என்னை இந்த மாவட்ட கழக செயலாளர் அமர் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக அடுத்தபடியாக இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மேற்கு மாவட்ட புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் இளங்கோவன் அவர்களையும் மேட்டூர் நகர கழகத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். மேலும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூராட்சி அனைத்து பொறுப்பாளர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழருடைய தலைமையில் அனைத்து துறைகளையும் ஒன்றிணைத்து புரட்சி தமிழர் அண்ணா எடப்பாடியார் அவர்களை முதல்வராக்குவோம், ஆக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, அடுத்தபடியாக அண்ணன் எம்ஆர் வெங்கடாபுரம் மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் அவர்கள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
மேட்டூர் நகரத்தின் சார்பாக மேட்டூரில் அருமையான ஒரு கழக அலுவலகத்தினை திறந்து வைத்து நல்ல அறிவுரை வழங்க வருகை புரிந்துள்ள புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியுடைய நம்பிக்கை நட்சத்திரம் இளைஞருடைய எழுச்சி நாயகன் அண்ணன் இளங்கோவன் அவர்களே, வருகை புரிந்து நல்ல பல கருத்துக்களை வழங்க.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் அன்பிற்கினிய ஐயா எடப்பாடியாரை வணங்கி சேலம் மாவட்டம், புறநகர் மாவட்டம் அண்ணா.
முதல்வராகி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களை எல்லாம் முதல்வராக எங்களை எல்லாம் வாழ்த்தி வருகின்ற ஐயா புரட்சி தமிழர் எடப்பாடி ஐயா அவர்கள்.
உட்பட்ட மேட்டூர் நகர கழகத்தினுடைய அலுவலக திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்து நமக்கெல்லாம் ஒரு நல்ல பல ஆலோசனைகளை வழங்கி ஒவ்வொரு தேர்தலிலும் சரி, மற்றபடி கழக பணியிலும் சரி, நாம் உற்றார் உறவினரை விட மிகுந்த பாசத்திற்குரிய அண்ணனாகவும் விளங்கிக் கொண்டிருக்கின்ற சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் வரவேற்று இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய நகர கழகத்தினுடைய செயலாளர் we are Saravanan அவர்களே, இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய ஓமலூர் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர்.
பொதுச் செயலாளர் வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க.
மறுஉருவமாய் புரட்சித் தலைவர் அம்மாவின் திருவுருவமாய் நம்மை எல்லாம் கட்டி காத்து வரும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய போர்ப்படை தளபதி இந்த எங்கள் போற்றுதலுக்குரிய அண்ணன் அவர்களை வணங்கி நாங்கள் தகவல் தொழில்நுட்ப சார்ந்த அனைத்து நண்பர்களின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இயக்கத்தில் முதல் முறையாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு.
கொடுத்து இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் எங்கிட்ட கேட்குறாங்க. அதற்காக நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்.
அவர்களுக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் சார்பாகவும் மாவட்ட கழகத்தின் சார்பாக அவருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
டாக்டர் அவர்கள் நகர செயலாளருக்கு ஒரு அதான் சரியா? குடும்பத்துல பிரச்சனை இருக்கக்கூடாது, கரெக்டாக ஒரே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய நல்ல ஆசையோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் இரண்டு மாத காலத்திலே முதலமைச்சராக இருக்கின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமை எடப்பாடியுடைய ஆலோசனை பேரில் புதிதாக நகர செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு முதல் கட்டமாக இன்றைக்கு அற்புதமான இந்த நிகழ்ச்சியை அலுவலகத்தை திறந்து அலுவலகத்தை இங்கே ஏற்பாடு செய்து அந்த நகர கழக செயலாளர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு தடவை அருமை நண்பர் சரவணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்போடு வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பேரூர் கழக செயலாளர் இருந்தாலும் அவர் எப்பயுமே மாநிலத்தை பற்றி தான் அதிகமாக பேசணும்னு சொல்லுவார். அப்படி எம்ஜிஆர் மன்றத்துடைய மாநிலத்துடைய அருமை நண்பர் வெங்கடாச்சலம் அருமை நண்பர் சித்தன் அவர்கள் வேண்டும் என்று இங்கே இருக்கின்ற அருமை நண்பர் செல்வராஜ் அவர்களே, சேலத்திலே பதினோரு சட்டமன்ற தொகுதி இருந்தாலும் அண்ணன் எங்கு பார்த்தாலும் பேசுகிற தொகுதி மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே தலைநகரத்தில் நடக்கிற கூட்டத்திலே உங்களால் எனக்கு ஒரு பெருமை ஏற்பட்டது, அதை நான் மறந்துவிடக்கூடாது. அவர் சொன்னார், மேட்டூர் சட்டமன்ற தொகுதி இவர்கிட்ட பேசணும், அவர் கோச்சுக்கார், அவர்கிட்ட பேசணும், அவர் கோச்சுக்கார் நிலைமை இருந்தது. தம்பி மாவட்ட செயலாளர் போட்ட பிறகுதான் எல்லாத்தையும் அரவணைச்சு வண்டி ஓட்டுற ஒரே ஆளு இவன் தான், வேற யாரும் இல்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. இன்றைக்கு பதினோரு சட்டமன்ற தொகுதி இருந்தாலும் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிற சட்டமன்ற தொகுதி நம்மளுடைய மேட்டூர் சட்டமன்ற தொகுதி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் கடந்த கால வரலாறெல்லாம் ஏதோ ஒன்று நடந்திருக்கும், அதை நான் உள்ளே போக தயாராக இல்லை. வருகின்ற காலம் வசந்த காலத்தை நம்ம எடப்பாடியார் உருவாக்கி தருவார்.
நகராட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த ஆட்சியை காப்பாற்ற முடியும். இன்னைக்கு நகராட்சியில் இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கின்ற வார்டு கழக செயலாளர்கள், அருமை தம்பி நகர கழக செயலாளர் சரவணனுக்கு ஒரு அன்பான நமக்குள் ஈகோ பார்க்காமல் நான் கூட மாவட்ட செயலர் என்ற பதவியை பார்க்க மாட்டேன். அது உறுப்பினராக இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு போய் ஒரு டீ சாப்பிட்டு வருவேன். அது கொள்கை வேறு, இது வேறு. ஜாதி மதத்தை பார்க்க மாட்டேன். யாரா இருந்தாலும், ஏனென்றால் அந்த உறுப்பினர்கள் உழைத்தால்தான் அவர் நகர செயலாளர் இருக்க முடியும். அந்த உறுப்பினர்கள் உழைத்தால்தான் நாம் மாவட்ட செயலாளர் இருக்க முடியும். அந்த உறுப்பினர்கள் உழைத்தால்தான் அப்படி நாம் அரவணைத்து செல்ல வேண்டும். அவர்களோட கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் தேர்தல் என்று வந்துவிட்டால் எனக்கு தெரிந்த ஒரே தலைவர் எடப்பாடியார் மட்டும்தான் தெரிந்து பணியாற்ற வேண்டும். அதனால்தான் கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற பொழுது நாம் கூட்டணி இல்லாமல் இருந்தால் கூட ஆறு சட்டமன்ற தொகுதி இருந்தாலும் தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பெண்ணாகரம், இப்படி காரியமங்கலம் பல சட்ட பாலக்கூர் பல சட்டமன்ற தொகுதி இருந்தாலும் அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலே குறைந்து வாக்கு வாங்கின சட்டமன்ற தொகுதி மேட்டூர் சட்டமன்ற தொகுதி. அதுக்கு என்ன காரணம்? நம்மளுடைய உழைப்பு. ஏனோ தானோ என்று இருந்து விடக்கூடாது. நாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றோம், நீ ஐயாயிரம் வாக்கு ஒரு கூடுதலாக வெற்றி பெறணும். ஒரு பூத்துக்கு வாக்கு எந்த பூத்துலையுமே குறையக்கூடாது. வந்திருக்கின்ற வார்டு கழக செயலாளர் நான் இருக்கேன், நான் மாவட்ட செயலாளர், என்னுடைய ஊர்ல என்னுடைய பூத்துல நான் இரநூத்தி ஐம்பது ஓட்டு அதிகம் வாங்குவேன். அதே மாதிரி மனோகர் இருக்காங்கன்னா அவர் பூத்துல அதிகம் வாங்குவேன். இப்படி ஒவ்வொருவரும் மனசாட்சியோடு மனசாட்சியோடு மனமாற்றத்தோடு பணியாற்றினால் மேட்டூர் நகராட்சி மட்டும் ஐயாயிரம் வாக்கு கூடுதலாக வெற்றி பணியாற்ற வேண்டும். ஏதோ வரவழைத்து அவர்கள் ஒரு மீட்டிங் வைத்து நான் அடித்து சொல்கிறேன், மேட்டூர் நகராட்சி மட்டும் ஐயாயிரம் வாக்கு கூடுதலாக வெற்றி பெறுவதற்கான பாடுபட வேண்டும் என்று கேட்டு குளத்தூர் பேர்வாசி ரத்னம்னா குளத்தூர்ல கலந்துங்க, அங்கிருந்து ஒரு இரநூறு பேர் கூட்டுருங்க அப்படின்னு மனோகரன் சொல்ல சொன்னாங்க. இல்லையா? அதனால மகளிரெல்லாம் நம்ம சகோதரி அனிதாலாம் கலந்து, நீங்களும் மகளிர் கலந்துங்க. மேட்டூர் கூட கொஞ்சம் மகளிர் கலந்து சொல்லுவோம். மிக சிறப்பான நிகழ்ச்சியாக இருக்கணும். அதனால் லலிதாவுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீ மகளிர் நீ மாவட்ட செயலாளர், இப்போ நகர செயலாளர் உங்க வீட்டுக்காரர் போனதுக்கு அப்புறம் பார்த்தா மகளிர் எனக்கு கொஞ்சம் தோய்வாக இருக்குது, அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும்.
நீங்களும் மேய்ச்சல் இருக்காங்க சோபனா, நீ ஒரு நூறு பேர் கூட்டி உன் கோரிக்கை நூறு பேர் எப்படின்னு ஒரு பஸ் எப்படியோ ஆட்டோ எப்படியோ தெரியாது. செல்வம் சொல்லிட்டியா சோபனாட்டா? சொல்லுங்கப்பா, சொன்னாதான் பரவாயில்ல. தம்பி சரவணன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை வழி தந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர், தலைமை கழக நிர்வாகிகள், பேரூர் கழக செயலாளர்கள், வார்டு கழக நிர்வாகிகள், தம்பி ஐடி வணக்கத்தை தெரிவித்து நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இன்னும் இரண்டு மாத காலத்திலே தேர்தல் இருக்கிறது. அந்த தேர்தல் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக்குவதை தவிர வேறு எந்த சிந்தனையும் வேணாம். ஒரு